உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கடுமையான ஒரு பணி சூழல் காரணமாக இப்போ நான் ஒரு நல்ல படம் பார்த்தேன். அயலி என்கிற ஒரு மிக கவனிக்கத்தக்க ஒரு படம் அது. இது வந்து ZEE5 தளத்தில் OTTயில் வெப்சீரியஸாக வெளிவந்த படம். ஏன்னா இன்றைக்கி வந்து வெப்சீரியஸில் பல நல்ல படங்கள் வந்து OTTயில் வெளியிடப்படுது. ஆனால் அப்படி பார்க்குறதுக்கு நம்ம பழகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முழுக்க முழுக்க இந்த திரைகளில் பார்த்தீங்க அப்படின்னா கமர்ஷியலான வணிக ரீதியான படங்களை போட்டு அடித்து தள்ளுறாங்க. அவ்வளவு அருவருப்பாக இருக்குது. ஏன்னா அப்படியான ஒரு மட்டமான ரசனைக்கு மக்களை உருவாக்கி வச்சுருக்காங்கிறதும் ஒரு அபத்தமான விஷயந்தான். இருந்தாலும் நீங்கள் இப்போ ZEE5 தளத்தில் போய் அயலி என்கிற படம் பாருங்கள் வெப்சீரிஸில். இது வந்து என்னென்னா ஒரு 8 தொகுதிகளாக அந்த படம் வந்து திரையிடப்பட்டிருக்கு. ஒரு 4.5 மணி நேரம் அந்த படம். கொஞ்சம் உட்காந்து பொறுமையாக நீங்கள் பார்க்கலாம், முழுக்கவே பார்க்கலாம். ஒரு 4.5 மணி நேரம். ஏன்னா எதுக்கும் நம்ம செலவு பண்ணுறோம். ஒரு முக்கியமான சமகாலத்த விஷயத்தோடு சேர்த்து சமூக பிரச்சனையை, ஏன்னா முன்னாடி இருந்ததுலேருந்து இப்போ வரைக்குமான மிக முக்கியமான இந்த பெண்கல்வி குறித்த ஒரு விஷயத்தை பேசக்கூடிய ஒரு நல்ல படமாக அதை நான் பார்க்குறேன். இன்றைக்கி நீங்கள் பள்ளிகளில் வந்து இப்போ படங்கள் திரையிடக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான அயலி மாதிரியான படங்களை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பள்ளிகளில், ஏன்னா பள்ளிகளில் நல்ல ஆசிரியர்கள் வந்து இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு சில பள்ளிகளில் நல்லா படிக்கக்கூடிய வாசிக்கக்கூடிய சமூக சிந்தனை சார்ந்து இயக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்க அந்த படத்தை திரையிட்டு காமிங்க. நான் இப்போ என்னுடைய அடுத்த வாரம் எங்களுடைய கல்லூரியில் தேர்வு நடந்துகிட்ருக்கு. முடிஞ்ச உடனே எங்களது கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கு, குறிப்பாக தமிழ்துறை சார்ந்த மாணவி மாணவிகளுக்கு நிச்சயமாக இந்த படத்தை வந்து நான் திரையிட்டு காட்டுவேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படம் வந்து அப்படி என்ன விஷயத்தை பேசுது அப்படின்னா, நீங்கள் படம் வந்து என்னென்னா ஒரு 14ஆம் நூற்றாண்டு அப்படியே வந்து 1990 காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழல். அதுக்கப்புறம் என்னென்னா அடுத்து கடைசி படம் முடிகிற போது அடுத்த கட்டத்தை தாண்டி இருக்கக்கூடிய இந்த 20ஆம் நூற்றாண்டு இருக்கக்கூடிய சூழலையும் வந்து 20, 22ஆம் நூற்றாண்டு சூழலையும் வந்து இந்த படம் வந்து பேசுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு குலதெய்வம் அடிப்படையில், குறிப்பாக பெண் தெய்வம். நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்ம தமிழ் சமூகத்தில் முக்கியமான விஷயம். 14ஆம் நூற்றாண்டில் பனையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தை காட்டுறாங்க. அங்கே அயலி என்கிற ஒரு பெண் தெய்வம், இந்த பெண் தெய்வத்தை வழிபடுறாங்க. அந்த ஊர் வந்து ரொம்ப ஒரு கட்டுப்பாடுடைய ஒரு ஊராக இருந்திருக்கு. ஏன்னா நமக்கு தெரியும்ல, காலங்காலமாக இந்த பெண் தெய்வங்கள் உருவாகிறதுக்கே நமக்கு நிறைய கதைகள் பார்க்குறோம். ஏன்னா ஆண்களால் ஒடுக்கப்பட்டவர்கள், பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டவர்கள், படுகொலை கௌரவ கொலை செய்யப்பட்டவர்கள் அப்படி நம்ம நிறைய தொடர்ச்சியாக பார்க்குறோம். ஏன்னா அதனால தான் நிறைய பெண் தெய்வங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படியான ஒரு சூழலில் ரொம்ப கட்டுப்பாடுடைய ஒரு கிராமமாக இருக்கக்கூடிய அந்த பனையூர் கிராமத்தில், ஏன்னா அங்கே அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே இப்போ வரைக்கும் அதை செய்கிறோம்னு நான் நினைக்கிறேன். அப்போ மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய நினச்சிட்டு இருக்காங்க பெண்கள் கல்வி படிக்க போகிறதுனால பெண் இது வந்து எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இன்னும் என்னென்னா கொஞ்சம் நவீனமாயிருக்கு, அந்த அடிமைத்தனம் இன்னும் கொஞ்சம் நவீனமாயிருக்கு அப்படின்னு நம்ம வேணால் பார்க்கலாமே தவிர பேசலாமே தவிர பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது ஆண் பெண்ணுடைய சேர்ந்து வேலை. குறிப்பாக ஆண்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த கௌரவம், கலாச்சாரம், பண்பாடு, சாதி, மதம் எல்லா அடக்குமுறைகளும் பெண்கள் மீது திணிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இன்ன வரைக்கும் நம்ம பார்க்குறோம். இதுதான் இந்த படத்துடைய ரொம்ப மையமாகவும் நான் பார்க்குறேன். அப்போ அந்த பனையூர் கிராமத்தில் என்ன அப்படின்னா, அந்த ஊர் வெளியூர்லேருந்து வந்த ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாப்புல, அந்த ஊர் பெண்ணை வந்து காதல் ஏற்படுறது. காதல் ஏற்பட்டோடனே ஊர் கட்டுப்பாட்டை மீறி ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. இது தெரிய வர்றப்ப ஒரு பெரிய பிரச்சனையானவுடனே அவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு கிளம்பிடுறாங்க, உடன்போக்கு போயிடுறாங்க. இப்போ என்ன இங்கே சிக்கல் அப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த ஊர் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த ரெண்டு பேர் அந்த பெண் வந்து இப்படி கட்டுப்பாட்டை மீறி போனதுனால தான் அந்த ஊருக்கு வந்து ஒரு பெரிய அழிவு வந்துருச்சு, மீன்கள்லாம் குளத்துல செத்து மிதக்குது, ரொம்ப வறட்சி ஆயிடுச்சு, குளம்லாம் வற்றி போச்சு அப்படின்னு ஒரு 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 புனைவை வந்து இவர்களே உருவாக்குகிறார்கள். அப்படி கூட நம்ம பார்க்கல. ஏன்னா அப்படி தான் இன்றைக்கி கடவுள் பேரில் அவ்வளோ அட்டூழியங்களும் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு வந்து ஒரு குறியீடாக இந்த இந்த கடவுளை வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதே நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த படத்துக்கு இடையில இதில் வரக்கூடிய ஒரு பெண் கதாபாத்திரம் பேசுகிறாங்க. இந்த கடவுளுங்கிறது, கோயிலுங்கிறது, பெண் தெய்வங்கிறது ஒரு மனசு தாங்க. யார்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை வந்து இங்கே பேசுகிறேன்னு சொல்லக்கூடிய அந்த வசனம் வந்து முக்கியமான வசனமாக பார்க்குறோம். அப்படியான அந்த பனையூர் கிராமம் வந்து என்னன்னா, ஊரை விட்டு காலி பண்ணி வேறு ஊருக்கு அவங்க குடிபெயர்றாங்க. அப்போ குடிபெயர்றப்ப நமக்கு இப்போவும் நடக்குது. இன்றைக்கி நகரங்களில் கூட பார்த்திங்கன்னா எந்த கிராமத்திலேருந்து அவங்க நகரத்துக்கு குடிபெயர்ந்து வந்தாங்களோ அந்த கிராமத்துடைய கடவுளை வந்து அந்த நகரங்களை இன்றைக்கி வைக்கிற சூழலை பார்க்குறோம். அப்போ அந்த காலத்தில் பிடிமண் எடுக்கிறதுன்னு பேர். அப்போ ஒரு பெண் குழந்தை ஓடி போய், ஏன்னா அந்த அயலி அந்த தெய்வத்தை பார்த்தீங்க அப்படின்னா வயசுக்கு வராத பெண்கள் மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளே நுழைய முடியும், வேறு யாரும் நுழையக்கூடாது, குறிப்பாக ஆண்கள் நுழையக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடெல்லாம் அந்த பெண் தெய்வத்துக்கு வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இடையில கூட அந்த பெண் சொல்லுவாள், யார் சொன்னால் இந்த அயலி கூட ஒரு நாள் இந்த ஆண்களால் படுகொலை செய்யப்பட்டவளாக இருப்பா, இல்லை அவர்களே தற்கொலை பண்ணியிருப்பா, இவங்களோட அடக்குமுறைக்கு எதிராக போராடிய ஒரு சமூக பெண் போராளியாக கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு அவ இடையில சொல்லுவா. அதான் முக்கியமாக பார்க்குறோம். இப்படியான கட்டுப்பாடு ஒரு அப்போ ஒரு பொண்ணு மட்டும் போய் அங்கே பிடிமண் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ ஊரை பெயர்ந்து போய் இப்படி அப்படியே அலைந்து உழந்து தெரிஞ்சு கடைசியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வீரப்பண்ணை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் போய் அவங்க தஞ்சமடைகிறாங்க. அங்கேயே வந்து அவங்களுக்கான அந்த கோயிலையும் கட்டி விடுவாங்க. அந்த கட்டுப்பாடை மட்டும் எல்லாம் மாறி ஊரை விட்டு வந்தாலும் அந்த கட்டுப்பாடு மாறவே இல்லை. ஓ, பெண் வந்து நீங்கள் அந்த பெண் வந்து பனையூரில் திருமணம் செஞ்சுட்டு போனதுனால ஊரில் இன்னும் ஒரு கட்டுப்பாடு வந்துருச்சு. என்ன அப்படின்னா, பருவம் அடைஞ்ச உடனே திருமணம் பண்ணி வைக்கிறது இப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதுக்கு வந்து அந்த பெண் தெய்வங்கிட்ட அந்த ஊர் பெண்கள்லாம் போய் சத்தியம் செஞ்சு கொடுத்ததாகவும், அப்புறம் என்ன அப்படின்னா அந்த பெண்களுடைய அனுமதியோட, ஏன்னா இந்த ஆண்கள் என்ன அப்படின்னா அவங்கள சிந்திக்க விடாமல் காலங்காலமாக தான் கட்டுப்பாடு கட்டுப்பாடு அதிகாரம் சாதி பெருமை அது இதுன்னு சொல்லி தனக்கு கீழேயே வச்சிருக்கிற ஒரு சூழலை வந்து அவங்க உருவாக்கியிருக்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா அப்போ அதை மீறி அவங்களால எதுவும் பேச முடியல, பண்ண முடியலை, அப்படியான ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ அந்த ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் 10வது வரைக்கும் ஒரு பெண் கூட வந்ததே கிடையாது. அப்போ பருவமடைஞ்ச ஒரு மாதத்தில், 2 மாதத்தில், 3 மாதத்தில் திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. இப்படியான ஒரு சூழலில் அங்கே வந்து தமிழ்ச்செல்விங்கிற ஒரு பெண், அவங்க அவ வந்து என்னென்னா அவங்க கூட இருக்கிற அந்த மைதிலிங்கிற தோழி 2 பேர் வந்து பள்ளிக்கூடம் போகிற அந்த அழகாக அந்த காலகட்டத்துடைய பள்ளிக்கூடத்தை 1990களில் நடந்த பள்ளிக்கூட காட்சிகளை ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். அந்த அது மாதிரி அந்த பேருந்து இருக்கட்டும், அந்த காட்சி ஒளிப்பதிவு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ 2 பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு தலைமை ஆசிரியர் வராங்க. அவங்க வந்து அந்த பெண் கல்வி பற்றி பேசும்போது அந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அப்போ வந்து என்னென்னா தன்னுடைய கூட இருக்கிற மைதிலி வந்து பருவம் அடைஞ்ச உடனே அவளுக்கு வந்து திருமண ஏற்பாடு நடக்கும். அதுக்கு முன்னாடி அந்த பருவம் அடைஞ்சதை பற்றி அந்த 2 பெண்களும் பேசிக்குவாங்க பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப இன்றைக்கி பேச வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். ரொம்ப வெளிப்படையாக பேசுவாங்க 2 பேர். அப்படின்னா என்ன, அது என்ன, எனக்கு ஒரு வாரம் வேணால் ஜாலியாக இருந்துச்சு, நிறைய சாப்பிட கொடுத்தேன், ஆனால் அதுக்கப்புறம் பண்ணாங்க பாருங்கள் ஒரு கொடுமை, ஏன்டா பொண்ணாக பிறந்தோன்ட்டு இருக்கு அப்படின்னு அவ சொல்லுவாள். மற்றவன் ஏதோ சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க, நம்முடைய ஆசையை கூட அவங்க வந்து நிறைவேற்றுறதுக்கான எந்த சூழ்நிலையும் ஒரு வார்த்தை கூட கேட்காத ஒரு விஷயம் அப்படின்னு அவ சொல்லுவாள். அப்போ மைதிலியை பார்த்து பார்த்தே அவளுக்கு ஒரு வருத்தம் வந்துடும். நம்ம வந்து படித்து எப்படியாவது டாக்டர் ஆகணும், இவங்க என்ன அப்படின்னா பருவம் அடைஞ்சதை சொன்னால் தானே இவனுங்களுக்கு தெரியும், சொல்லாமல் மறைச்சு நாம் வந்து இப்போ மேலே போயிடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போடுவாள். இந்த தமிழ்ச்செல்வியிலிருந்து தான் அந்த கதையுடைய மையமே தொடங்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவள் என்ன பண்ணுறா, ஏன்னா ஊரில் இருக்க எல்லா பெண்களும் குறைஞ்சது ஒரு 14 வயசு 15 வயசுக்குள்ளே எல்லாத்துக்கும் திருமணம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சூழலை வந்து அந்த படத்தில் ரொம்ப காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா இதுக்கப்புறம் அந்த தமிழ்ச்செல்வி வந்து அந்த பருவம் அடைஞ்சதை மறைச்சு அவள் என்னெல்லாம் செய்கிறா, என்ன விதமான சிக்கல்களை சந்திக்கிறா அப்படிங்கிறத படம் எடுத்துகிட்டு போகுது. அப்போ என்னென்னா அந்த கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு வாங்க, அதை நுழைஞ்சு அதையும் விட்டு வெளியே வந்துடுவா. சாமி ஒன்றும் செய்யலையே, அப்போ இது வரைக்கும் நீங்கள் ஏமாத்துனதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே அம்மாவுக்கு தெரிய வரும். அப்புறம் அம்மா கிட்ட வந்து வெளிப்படுத்தி சொல்லும்போது அம்மாவிட்ட சொல்லுவார். ரொம்ப தைரியமாக துணிச்சலாக ஒரு பெண் கதாபாத்திரத்தை தமிழ் சினிமாவில் காட்டினதாக நம்ம பார்க்குறோம். அப்போ அவள் சொல்லுவாள், நீ பேசாமல் இரு, இது நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு. அப்போ இடையில அவள் அந்த வசனங்கள் ரொம்ப அற்புதமான வசனங்கள். அது ஒரு இடத்துல சொல்லுவாள், எனக்கு எது தேவையோ அதுதான் அழகு. ஓகே, உங்கள் மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ அறிவுன்னு படுதோ அந்த அறிவு செயல்பாட்டோடு நீங்கள் செயல்படுங்க அப்படின்னு.
அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வசனமாக பார்க்குறேன். ஒரு இடத்துல சொல்லுவாள், இந்த காலங்காலமாக இந்த பெண் உடலை சொல்லி சொல்லி அவங்கள ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுறாங்கல்ல, நம்மளை எதுவுமே பேச விடாமல் ஆக்கிடுறாங்கல்ல, அப்போ உடம்புங்கிறது என்னன்னே தெரிய விடாமல் தடுக்கிறாங்கல்ல அப்படிங்கிற வசனங்கள்லாம் ரொம்ப அற்புதமான விஷயங்கள். சச்சினும் அந்த படத்துடைய இயக்குனர் முத்துக்குமார் சேர்ந்து எழுதியிருக்கிறாங்க. அந்த வசனம் ரொம்ப அற்புதமான நிறைய வசனங்கள் இப்படி படம் முழுக்க காட்டப்பட்டிருக்கு. அப்புறம் அதை மீறி வந்து தமிழ்ச்செல்வி எப்படி மேலே போகிறாங்க. அவள் என்ன பண்ணுறா அப்படின்னா, 10வது பரீட்சை எழுதுகிற நகரத்துக்கு போக முயற்சி பண்ணுறாங்க. நகரத்துக்குள்ளே இது வரைக்கும் அந்த கிராமத்துலேருந்து எந்த பெண்ணும் போகலை. அப்போ அந்த போகிறதுக்கு நடக்கூடிய போராட்டம், அதை தாண்டி அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போகிறப்ப இது வரைக்கும் நகரத்தை பார்க்காத, பேருந்திலே ஏறாத ஒரு பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு அந்த காட்சிப்படுத்தின விதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ அவன் நினைக்கிற தமிழ்ச்செல்வி, நான் மட்டும் வந்து நான் படித்து மேலே போகணுங்கிறத தாண்டி எங்கள் ஊருக்கு வந்து இந்த பெண்கள் எல்லாம் படிக்கணுங்கிற ஒரு விடுதலை வந்து வேணும் அப்படின்னு அவ போராடுற அந்த விஷயம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். இதுக்கு என்ன விதமான எதிர்ப்பு வருது ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படின்னா, சாமியவே சொல்லி சாமியே கேட்டதாக கோயிலுக்குள்ளே போனதாக சொன்ன பின்னாடி அதையும் மீறி அவன் அந்த கூட மைதிலி அவன் தோழி சொல்லுவாங்க, பாரு நீ அவங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது சாமி ஒரு பொருட்டே கிடையாது, அவங்களுக்கு தேவை நீங்கள் எதுவும் பேசக்கூடாது, படிக்கக்கூடாது, அவங்களுக்கு கீழே தான் இருக்கணுங்கிறதான் தோணையை தவிர சாமி ஒரு பொருட்டே கிடையாதுன்னு அதுக்கேற்ற மாதிரி சாமியெல்லாம் தூக்கி கடாச்சிருவாங்க. அப்போ திரும்பி அந்த பழமைவாதத்துக்கு கொண்டு வரக்கூடிய அந்த சூழலை வந்து ஏற்படுத்துவாங்க. ரொம்ப உடஞ்சி போயிடுவாங்க. அப்புறம் ஒட்டுமொத்த பெண்களும் சேர்ந்து அந்த கோயிலுக்குள்ளே போய் ஆண்களை வரவிடாமல் தடுக்கிற பொழுது அந்த, ஏன்னா நம்ம ஊர்களில் இன்னும் நடக்குது, யாராவது ஒரு மதத்தோடைய தலைவராக, சாதியோட தலைவராக, இனத்தோட தலைவராக ஒருத்தனை நிற்க வச்சு அவன் பின்னாடியே அந்த மக்களை அலைய வைக்கிறது. அவங்களுக்கு ஒரு கொடி, அவங்களுக்கு ஒரு கட்சி, அவங்களுக்கு ஒரு கூட்டம், ஊர் கட்டுப்பாடு அப்படிங்கிற கொடுமையில் அதை வந்து கடைசியில் என்ன அப்படின்னா, இந்த பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்த பின்னாடி சிந்திச்சப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா, அவனுங்க போய் பள்ளிக்கூடத்தை தீ வச்சு எரிப்பாங்க. அப்போ அவனுக்கு தெரிஞ்சிடும் மையம் என்னன்னு, ஓ இவங்க படித்தா தானே இந்த இவங்க பேசுகிறான், கேள்வி கேட்குறான். அப்போ இங்கே பள்ளிக்கூடத்தை இல்லாமல் ஆக்கிட்டோன்னா, அதில் ஒரு இடத்துல இந்த கலெக்டர் ஊருக்கு வந்து பரிசு கொடுக்க வருவார் முதல் மதிப்பெண் மாவட்டத்தில்னு. அப்போ அவங்க அந்த பொண்ணு கேட்பா, தமிழ்ச்செல்வி, 10வது வரைக்கும் தானே பள்ளிக்கூடம் இருக்குது, 12வது நீங்கள் இந்த இதே ஊரில் தொடங்குங்க, அப்புறம் கல்லூரி கொண்டு வாங்க, நாங்கள் இங்கேயே படிச்சிருவோம்ல அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த எம்எல்ஏ கட்டி கொடுக்கன்னு சொல்லுவார். ஆனால் அந்த ஊரில் இருக்கிற வாத்தியாரே போய் இல்லைங்க பள்ளிக்கூடம் வேணாம், கல்யாண மண்டபம் கட்டி கொடுங்கன்னு கேட்பார். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வரி. இப்படியான நிறைய படங்கள். இதுக்கு இடையில இந்த படத்துக்குள்ளே முக்கியமாக நான் பார்க்குறது ஒன்று பெண்கல்வி மறுப்பு, ரெண்டாவது அந்த காலத்தில் என்ன சின்ன வயசில் 14 வயசில் திருமணம் பண்ணி வைக்கிறது. அடுத்து இன்னும் கொடுமை என்ன தெரியுங்களா, இந்த 14 வயசில் திருமணம் யாருக்காவது ஒரு குடிகாரனோ எவனுக்கோ, ஏன்னா அந்த மைதிலி கதாபாத்திரம் காட்டியிருப்பாங்க. அந்த கல்யாணமான கொஞ்ச நாள்லேயே வந்து இந்த குடிச்சே இறந்து போயிடுவான் கணவன். ஒரு 18 வயசு 17 வயசில் விதவையாகிற ஒரு சூழல். அது வந்து அந்த தோப்பாயாவுடைய பண்பாட்டு அசைவுகள் வந்து அந்த கட்டுரையில் அந்த இறந்து போனப்போ 3 மாதம் முழுகாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறத ஊர் மத்தியில் காட்டுறதுக்கு அந்த பிச்சிப்பு போடுற சடங்கெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஏன்னா மைதிலி கிட்ட அவங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு முறையும் பேசிட்டே இருப்பாள்.
அப்போ பேசுகிறப்ப அவங்க சொல்லுவாங்க, என்னம்மா நீ எனக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கேம்மா, இதுக்கப்புறம் நான் என்னம்மா செய்கிறது அப்படின்னு, இதுக்கப்புறம் என்ன செய்யறது எனக்கே தெரியலடி அப்படின்னு அவங்க அம்மா அழுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு வலியோடு இருக்கும். அது ஒரு இடத்துல அந்த டீச்சராக வர்றவங்க சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமான ஒரு வசனமாக நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் அவங்க அனுபவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம பிள்ளைகள் வந்து இந்த நாம் அனுபவித்த கொடுமையை செய்யக்கூடாதுன்னு எந்த அம்மாவும் நினைக்காத அளவுக்கு இந்த ஆண்கள் வந்து இவங்களை கட்டுப்படுத்தி ஒடுக்கி வச்சுருக்காங்களே, இது என்ன கொடுமை அப்படின்னு அவங்க கேட்பாங்க. பேசவே மாட்டுறாங்க பெண்கள். அப்போ இந்த சிக்கலை வந்து இந்த பேசுது. இன்னொரு அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அக்காவுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன, நீங்கள் ஆண்களுக்கு பிரச்சனைங்கிறத யோசிக்கிறதே இல்லை சமூகம். தங்கச்சியும் அதே வீட்டிலேருந்து திருமணம், ரெண்டாவது திருமணமாக திருமணம் பண்ணி வைக்கிறது, இப்படி ஒரு சிக்கல் கொடுமை அப்போ இருந்திருக்கு. அப்போ கடவுளுங்கிற பேரை சொல்லி இவங்க பண்ணுற எல்லா அட்டூழியத்தையும் உடைக்கிறதாகவும் இந்த படம் வந்து காட்டப்பட்டிருக்கும். கடைசியில் தமிழ்ச்செல்வி வந்து இந்த ஏமாத்தினவன், சாதி பேரை சொல்லி, இனத்தை பேரை சொல்லி, கட்டுப்பாடுன்னு சொல்லி ஏமாத்தினவன் அனைத்தையும் அடித்து நொறுக்கி பெண்கல்வி வந்து இந்த சமூகத்தில் எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு கவனப்படுத்திய படம். இதில் நிறைய சில அந்த காலத்து கிராமத்தில் நடந்த சின்ன விஷயங்கள், பள்ளிக்கூடத்தில் வந்து எடுத்துக்காட்டு கணக்கை மட்டும் போட்டுட்டு மீதி கணக்கை மாணவர்களை போட சொல்கிறது இப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் ஊருக்குள்ளே இன்னும் கிராமத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் எங்கள் கிராமத்தில் நிறைய பேர் தெரியுறாங்க. என்னென்னா இந்த திருட்டுத்தனத்தை ரொம்ப கௌரவமாக செய்கிற ஒரு சூழல், அதுக்கு வந்து அந்த செலவு வந்து ஊரில் செய்கிறது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறது, இப்படியான ஒரு அந்த காலகட்டத்தில் இப்போவும் சில ஊர்களில் இருக்குது. என்ன வருத்தம்னா இந்த படம் தாண்டி நம்ம யோசிக்க வேண்டியது, இன்றைக்கும் இப்போ நான் வேலை செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய கல்லூரியில் பார்த்தீங்கன்னா இளங்கலை படிக்கிறதுல குறைஞ்சது ஒரு 1500 பேர் முதலாம் ஆண்டு படித்தாங்கன்னா ஒரு 200-300 பேராவது திருமணத்தோட படிக்க வர்றாங்க. 12வது முடித்தோடனே திருமணம், படிக்கும்போதே திருமணம் ஆயிருக்கும். தேர்ட் இயர் மூன்றாம் ஆண்டு படிக்கிறதுக்குள்ளே திருமணமாகி குழந்தை பெற்று, இப்போ அண்மையில் போன வாரம் நான் அப்படி ஒரு சம்பவத்தை சந்திச்சு, இப்படி நிறைய பேர் ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டம் வலியாக இருக்கும். இன்னும் அது தொடருது, அது நிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா பெண்கள் துணிச்சலாக வேலைக்கு போய் சம்பாரித்த பின்னாடி தன்னுடைய வாழ்க்கையை தான் முடிவு பண்ணக்கூடிய சூழல் வர்றதுக்கு கல்வி வந்து ரொம்ப அவசியமானது அப்படிங்கிறத இந்த படம் வந்து பேசுது. இப்படி நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம். இந்த படத்தை மிக சிறப்பாக இயக்கிய முத்துக்குமார் அவர்களுக்கும், அதுக்கு வசனம் எழுதிய அவரோட சேர்ந்து சச்சின் அவர்களுக்கும், இசை வந்து ரேவா, ஒளிப்பதிவு வந்து ராம்ஜி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்களை அவர்கள் போக்கில், அவர்கள் சுதந்திரத்தில், அவர்கள் மனநிலையில் வாழ விடுவதுதான் மிக சிறப்பான விஷயம் அப்படின்னு நம்ம அந்த விஷயத்தையும் இந்த படம் வந்து பேசுது. அவங்க ஃப்ரீயாக இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, ஏன் பிடிச்சிக்கிட்டே தொங்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த படம் வந்து பேசியிருக்கு. அப்புறம் எழுத்தாளர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார் இந்த படம். அதில் ரொம்ப இன்னும் ஒரு முக்கியமானது பார்க்குறோம். தோ பரமசிவன் ஐயா, சா தமிழ்ச்செல்வன் எழுத்தாளர், அப்புறம் நம்முடைய கீதா இளங்கோவன், அவர் ரொம்ப முக்கியமான அவருடைய துப்பட்டா போடுங்க தோழி அப்படிங்கிற புத்தகம். அடுத்து வந்து பிரியா தம்பி, பேசாத பேச்சல்லான்னு ஒரு நல்ல அற்புதமான புக்கு போட்டிருக்கிறாங்க, நூல் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்கிறாங்க.
இது வந்து என்ன அப்படின்னா அவருடைய நேர்மை. ஏன்னா இந்த சிந்தனை எனக்கு எங்கேருந்து கிடைச்சது அப்படிங்கிறதுக்காக பேசுகிறதாகவும் இருக்கலாம். அப்புறம் மாதவி குட்டி, ஏன்னா அவங்களுடைய இது கமலாதாஸுடைய என் கதை my stories வந்து நாங்கள் வந்து பாடமாக வச்சுருந்தோம். ரொம்ப முக்கியமான ஒரு பெண் எழுத்தாளர். அப்புறம் சாம் இசகியா, இவங்களுக்கு எல்லாம் இந்த எழுத்தாளர்களுக்கு படைப்பாளர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறது முத்துக்குமார் அவருடைய நேர்மையாக நான் பார்க்குறேன். நிறைய இந்த எழுத்தாளர்கள் ஒட்டுமொத்த சிந்தனைகளுடைய தொகுப்பு வடிவமாக இந்த படத்தை பார்க்குறோம். நம்ம வந்து பெரியாருடைய சிந்தனை, அம்பேத்கருடைய சிந்தனை, மார்க்சிய சிந்தனை எல்லாமே இந்த படத்துக்குள்ளே பொருந்திருக்கு. படத்தை நீங்கள் திரையிட்டு ஒரு பெரிய நீண்ட விவாதத்தை உருவாக்குனீங்கன்னா ஒரு 4.5 மணி நேரம் படம் குடும்பத்தோடு உட்காந்து கூட நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப தேவையான விஷயமாக பார்க்குறோம். குறிப்பாக கல்வி நிறுவனங்களை இதை திரையிட்டு விவாதிக்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். படம் பாருங்கள், விவாதிங்க. இப்படியான ஒரு நல்ல படங்களை நல்ல ஒரு இயக்கம் ரீதியாக கொண்டு வரக்கூடிய இளம் தலைமுறைகளை, எழுத்தாளர்களை, படைப்பாளிகளை, இயக்குநர்களை வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன்.